நமஸ்காரம். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய பதிப்பகத்திற்கு பிளாக் ஹோல் அப்படின்னு பெயர் வைத்தோம். அது என்னங்க பிளாக் ஹோல்னு பெயர் வச்சிருக்கிறீங்க, அது என்ன கருந்துளைன்னா என்ன, இப்படியான கேள்விகள் பலரும் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நான் என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறேன்னா, பிளாக் ஹோல்ஸ் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் இருக்குது. பேரண்டம் என்பது ஒரு நம்மளுடைய மனித சக்தியால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் நட்சத்திர கூட்டங்கள் உலாவுகிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெட்ட வெளி அது. அதுக்கு என்ன நீள அகலம் அளவு எதுவும் மனுஷ சக்தியால் கணக்கிட முடியாது. அது குறித்தான ஒரு கற்பனையை மனம் செய்ய முயற்சி பண்ணாலே ஒரு இடத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே இந்த கம்ப்யூட்டர்லாம் ஹேங் ஆகுதுன்னு சொல்கிறான்ல, அதே மாதிரி மனுஷனுடைய மூளை ஹேங் ஆகிடும், தாங்குற சக்தி இருக்காது. அது விஞ்ஞானிகளுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு மேலே அவங்க ஸ்தம்பிச்சு போய் நின்றுடுவாங்கங்கிற மாதிரி தான் நான் அனுமானிக்கிறேன். அப்படியான ஒரு ஒரு பிரம்மாண்டம்ங்கிறது அந்த பேரண்டம். அதில் ஏராளமான மர்மங்கள் நிறைந்திருக்கு. மனிதனால் இன்றும் விடை காண முடியாத பல வினாக்களும் மர்மங்களும் பின்னி பிணைந்து கிடக்கின்றன. ஒரு நீர்பிடிப்பான இடத்துல, ஒரு ஏரி, பெரிய குளம், இது மாதிரி ஒரு அகண்ட நீர்பிடிப்பான இடங்கள்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் ஏற்படும். ஒரு பெரிய வட்டத்தில் ஒரு சுழல் ஏற்படும். அந்த சுழல் வேகம் எடுக்கும். அந்த நீர்நிலைகளில் மிதந்து வந்து கொண்டிருக்கிற சருகுகள், சிறு பொருட்கள், அது இது எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே இழுக்கும். அந்த சுழல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கலைஞ்சு போயிடும். அப்படி உள்ளே இழுத்த பொருட்கள் சிலது வந்து திரும்ப வந்து மிதக்கும், சிலது கீழே போய் சேரல சிக்கினது சிக்கின மாதிரியே இருக்கும். அது மாதிரி இந்த ஒரு பிரபஞ்ச வெளியில ஒரு பிரம்மாண்டமான பரப்பளவுல ஒரு சுழல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அந்த ஒரு அமைப்பை நாம பிளாக் ஹோல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அசுர வலிமை சக்தி கொண்டதாக அந்த அமைப்பு இருக்கு. அந்த இடத்தை நோக்கி போகக்கூடிய நட்சத்திரங்கள்ல இருந்து சூரியன் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த கோள்கள், ஒளிப்பிரவாகமாக இருக்கக்கூடிய கோள்கள் உட்பட, ஏன் ஒரு சிறு தூசி, ஈ எறும்பு மாதிரியான சிறு தூசிகளில் இருந்து ஒரு வெளிச்சம் உட்பட எதுவும் அந்த கருந்துளையாக பார்க்கப்படுகிற அந்த மர்ம பிரதேசத்தில் கடந்து போனாலோ அருகில் சென்றாலோ அத்தகைய யாதொரு வெளிச்சத்திலிருந்து சிறு தூசி துகள் உட்பட சட்டென உள்ளிழுத்துக் கொள்ளும். அப்படி இழுக்கப்படுகிற அந்த பொருட்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் எதுவும் அதன் பிறகு என்ன ஆகிறது என்பது இன்றும் விடை காணாத ஒன்று. இந்த ஒரு ஒரு அபூர்வ சக்தி கொண்ட அந்த இடத்தை விஞ்ஞானம் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் என்ன அதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, அது பிரபஞ்சத்தின் மயானம் அப்படின்னு நான் குறிப்பிடுறேன். நம்மளுடைய பூமியில மயானங்கள் இருக்கு. இறந்த பிறகு அந்த உடலை கொண்டு போய் அங்கே எரியூட்டி பஞ்சபூதத்தில் அந்த உடலின் பஞ்சபூதங்களை பிரித்து அடிக்கிறாங்க. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் உலாவுகிற ஏராளமான நட்சத்திரங்கள், கோள்களினுடைய ஆயுள் முடிந்து இறந்து அதனுடைய சக்தியை இழந்து அதனுடைய பாதையிலிருந்து விலகி அது தட்டு தடுமாறி அது தரை தட்டிய ஒரு கப்பலை போல நகர்கிற போது இந்த பிளாக் ஹோல்கள் அவற்றை உள்ளிழுத்து கொண்டு அந்த பிரபஞ்ச பால் வீதிகளை நிர்வகிக்கிற ஒரு இடமாக, ஒரு மயானங்களாக, பயனற்றவைகளை தனக்குள் விழுங்கி எரித்தோ அல்லது புதைத்தோ அவற்றை இல்லாமல் செய்கிற ஒரு இடமாக அந்த பிளாக் ஹோல்கள் இருக்கிறது இருக்கிறதோ என்று நான் அனுமானித்து கொண்டு அதை பிரபஞ்சத்தின் மயானம் என்று நான் வர்ணித்து வருகிறேன். படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற இறைக்குரிய ஒரு தத்துவங்கள் வர்ணிக்கப்படுவது போல அழித்தல் என்கிற ஒரு ஆற்றலை தனக்குள் பிளாக் ஹோல்கள் வைத்திருக்கின்றன. இந்த பிளாக் ஹோல்கள் குறித்தான ஆய்வுகள் பன்னெடுங்காலமாக நடந்து வருகிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனிதனால் அறிய முடியாத, விடை காண முடியாத வினாக்கள் ஏராளம் இருக்கின்றன. ஒவ்வொரு முடிச்சாக அவிழ அவிழ இறுதியில் அவன் விஞ்ஞானம் என்பது ஏதோ ஒரு வகையில் வந்து முடிக்க போகிற இடம் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் என்கிற ஒரு தத்துவத்துக்குள் வந்து விஞ்ஞானமும் நிறைவு பெறும் என்றுதான் நாம் எண்ண வேண்டியிருக்கிறது. இந்த அண்ட சராசரத்தில், அண்ட வெளியில் பல லட்சம் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கோள்கள் உலாவுகின்றன என்று சொல்கிறார்கள். ஆக அந்த அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் என்று சட்டமுனி சித்தருடைய ஒரு வாக்கியம் இருக்கிறது. இந்த பிண்டம் என்கிற இந்த உடலில் ஐம்பது லட்சம் கோடி செல்கள் உத்தேசமாக இருக்கிறது என்று விஞ்ஞானம் குறிப்பிடுகிறது. ஆக அண்டவெளியில் பல லட்சம் கோடி நட்சத்திரங்கள் உலாவுகின்றன, இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. அதே நட்சத்திரத்துக்கு இணையாக உடல் முழுமைக்கும் இந்த பிண்டம் முழுமைக்கும் நிறைந்திருப்பது அணுக்கள், செல்கள். அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். அண்டமும் பிண்டமும் ஒன்றே, அறிந்துதான் பார்க்கும் போதே என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சட்டமுனி சித்தர் மிக எளிமையாக குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வளவுதான். ஆக இந்த அண்டமும் பிண்டமும் வேறு வேறல்ல என்பதை விஞ்ஞானமும் ஒரு நாள் ஒத்துக்கொள்ளும். அன்றே அதற்கான இறுதி விடையாகவும் அமையும். இறை குறித்தான ஒரு தெளிவும் விஞ்ஞானத்துக்கு கிடைக்கும். நன்றி.